நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்தில் வர ஒரு சாங் எடுத்து புதுசாக வர படங்களை யூஸ் பண்ணி பெரிய அளவில் ஹிட் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம Hip Hop ஆதி ரீமேக் பண்ணி ஹிட் கொடுத்த மூணு சாங்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போகிறது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்ச வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் வர இந்த ஒரு சாங்கை
இன்பம் பொங்கும் வெண்ணிலா.
ரீமேக் பண்ணி நம்ம விஷால் நடிச்ச ஆம்பளை படத்தில் யூஸ் பண்ணி பெரிய அளவில் ஹிட் கொடுத்திருப்பாரு. ரெண்டாவதா பார்க்க போறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிச்ச மதுரை வீரன் படத்துல வர இந்த ஒரு சாங்கை
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழி
ரீமேக் பண்ணி சிம்பு நடிச்ச வந்தா ராஜாவா தான் வருவேன் படத்துல யூஸ் பண்ணிருப்பாங்க. அந்த ஒரு சாங்கும் ஹிட் ஆயிருக்கும்.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
நம்ம லிஸ்ட்ல முதல்ல பிடிக்கிற சாங் எதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு Hip Hop ஆதியை பிடிக்கணும் ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம லிஸ்ட்ல முதல்ல என்ன பிடிக்கிறது சிந்து நதி பூங்கிற படத்துல வர இந்த ஒரு சாங்கை
தாடி என்ன உடம்பு,
ரீமேக் பண்ணி Hip Hop ஆதி நடிச்ச நட்பே துணை படத்துல அவரே யூஸ் பண்ணி பெரிய அளவுல ஹிட்டும் கொடுத்திருப்பாரு.
தாடி என்ன உடம்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் வரையும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.